Krishnagiri divisional excise officer Balaji sir வந்து கலெக்டர் சப் கலெக்டர் மேடம் வந்து பொக்கே கொடுப்பாங்க.
இது வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் கண்டக்ட் பண்ற ஒரு drug awareness rally. Thank you Meera Hospital for being a part of it and thank you students. Saint Peter's வந்து எப்பயுமே ஏதாவது ஒரு ரேலினா ஃபர்ஸ்ட் வந்து நின்னுப்பாங்க. Thank you for that. நான் ஒசூருக்கு வரேன்னாங்க, but he has two three more programs. So சொன்னதுனால we are starting it now. Just already 30 years போயிடுச்சு. பட் கரண்ட்லி லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸாக there is a trend in overall the over கண்ட்ரியில் ஃபுல்லாக இருக்குது, particularly in Tamil Nadu, where school students are getting used to small small drugs. Particularly அந்த கூலிப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஹானரபிள் சீஃப் செக்ரட்டரி விசி வந்து ரப்பர் பேண்ட்லாம் போட்டு they are stuffing that pocket. அப்புறம் பிரேக்ல அந்த கூலிப்போட யூசேஜ் வந்து பர்டிகுலர்லி அமௌங் ஸ்கூல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து நம்ம போகிறவங்க வரவங்க எல்லாருக்கும் கொடுக்கும். இதை தாண்டியும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும். Because இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா யூஸ் பண்ணுறவங்களை பிடிக்கிறது, தண்டனை கொடுக்கறது, விற்கிறவங்களை தடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. என்னோட தாத்தா ஒரு பீடி பிடிக்கிறாங்க, இல்லை ஒரு புகையில யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நான் வந்து இந்த இபி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட் ஒரு உதனப்பள்ளியில் ஒரு it's a beautifully design house. அந்த ஹவுஸ்ல உள்ள இன்ஃபோ வந்து பப்ளிக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். So take this awareness.
அனைவருக்கும் வணக்கம். ரெஸ்பெக்டட் சப் கலெக்டர் மேடம் ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இருக்கக்கூடிய பிக் த்ரெட் வந்து அந்த கூல் லிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. Even the student do not know the அது இம்பேக்ட். அது ஏதோ ஒரு சாக்லேட் அல்லது ஏதோ ஒரு ஸ்வீட் அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அல்லது உங்களோட கோ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது அது மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி தெரிஞ்சாலோ ஈஸியாக நீங்கள் you can find out. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து அவரோட பிஹேவியர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ அதை வச்சு you can find out that they are using ட்ரக்ஸ்னு. So அதை வச்சு நீங்கள் சொல்லலாம். மேடம் சொன்ன மாதிரி ஒரு ஆப் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு ஸ்கூல் ஹெச்எம் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுறேன். Through that app we can.
ஸ்கூல் சரௌண்ட் இருக்கக்கூடிய அந்த பெட்டி கடைகள் அது மாதிரிலாம் வந்து சின்சியராக வந்து ரெய்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். Cooperation is welcome most. So thank you for the opportunity.
Thank you sir. Next DSP madam doctor Maha.
Sub collector madam சொன்ன மாதிரி இந்த ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படிங்கிற மோட்டிவ்க்காக தான் சொல்றோம். ஸோ மேடம் சொன்ன ஆப் வந்து ட்ரக் ஃப்ரீ பண்றோம். அது இல்லாம டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து காவல் உதவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பும் இருக்கு. அதுலயும் வந்து நீங்க டீடைல்ஸ் ஷேர் பண்ணலாம். எந்த பர்மிஷன் இருக்கும், நம்ம அந்த பிளேஸ் எல்லாமே செக் பண்ணி ரைட் பண்ணி கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஆப் இருக்கு. ஹெல்ப்லைன்
வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். And thanks for Priyanka ma'am, Mahalakshmi ma'am, Palani sir, Balakrishnan sir for arranging this. இப்போ வந்து அவங்க கவர்மெண்ட் சைடு என்னென்னலாம் வந்து இந்த ட்ரக்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சேராமல் இருக்கணுன்றதுக்காக என்னென்னலாம் எஃபர்ட்ஸ் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு டூ வேர்ட்ஸ் சொல்கிறேன். சம்
பின்னாடி வாங்க நீங்கள். ஓகே.
பதாகை வச்சுட்டாங்களே, முழக்கம் கிடையாது. சொல்லக்கூடாது. இல்லை, கொடுக்கலாம்.
மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை தடை செய்வது குறித்து இன்று 400 ஸ்டூடெண்ட்ஸுகளை வச்சு நாங்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணோம். அதுக்கு இந்த Peter's college and Lions club and Meera hospital எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. சப் கலெக்டர் அம்மா வந்தாங்க, டிஎஸ்பி மேடம் வந்தாங்க, அண்டு எங்கள் ஏசி சார் வந்தார், அப்புறம் மீரா ஹாஸ்பிட்டல் எம்டி வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 400 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எல்லாம் ரொம்ப தரமான ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கோம், கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக. Thank you sir.
காவல்துறை நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, சொல்லிடுங்க. காவல்துறை நன்றி சொல்லிடுங்க.
காவல்துறைக்கும் நாங்கள் வந்து ரொம்ப நன்றி சொல்கிறோம் ஐயா.